பண்ணியாச்சு.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டு செடி பூஞ்செடியை தான் பார்க்க போகிறோம். இது வந்து கனகாம்பரம், மஞ்சள் கனகாம்பரம்.
கனகாம்பரம் பூ தான் தெரியுது. செடியை கட்டணும்ல.
இந்த பாருங்க, இப்படி தான் இருக்கும் செடி.
இது என்ன கலரு?
இது மஞ்சள் கலரு. இது வந்து பப்ளி முஸ். இது வந்து பப்ளி முஸ் செடி. இப்போ தான் கண்ணாக இருக்குது.
பப்ளி முஸ் கொண்டு வந்து வாழைக்கட்டைக்குள்ள வச்சாச்சு. வாழைக்கட்டைக்குள்ள வச்சதுனால வந்து அவ்வளோவா இன்னும் வந்து வளர்ந்து வரல. இப்போ தான் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. இந்த வாழைக்கட்டை வந்து அமைக்கிருச்சு செடியை. இது வந்து வெங்காயம் மாதிரி இருக்குது. இது வந்து இதோட கிழங்கு வந்து வெங்காயம் மாதிரியே இருக்கும். பூ வந்து ஒரு எப்படி சொல்ல, ஒரு ஆரஞ்சு கலரில் செம்பருத்தி பூ மாதிரியே பூக்குது. ஆனால் இது என்ன செடின்னே தெரியலை. ஆனால் செடியே நல்லா அழகாக இருக்கும், சூப்பராக. இன்னும் பூ பூத்துச்சுன்னா இன்னும் அழகாக இருக்கும். நிறையா இருக்குது. அதோட கிழங்க நோண்டணும் அப்படின்னா வந்து வெங்காயம் மாதிரியே தான் இருக்கும். இது வந்து நந்தியாவட்டை, நந்தியாவட்டை பூ. இது வந்து செடி வாங்கி செடி வாங்கி வச்சு எவ்வளோ நாள் இருக்கும்? ஒரு வருஷம் இருக்குமா? ஆ, இது செடி வாங்கி வச்சு ஒரு வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. செடி இன்னும் வந்து சின்னதாகவே தான் இருக்குது. ஆனால் இது இப்போ தான் பூ வந்திருக்கு, இப்போ தான் பூத்துருக்கு. நந்தியாவட்டை, வெள்ளை நந்தியாவட்டை. ஆமாம், இந்த ஒரு முத்து ஒன்று இருக்குது, இப்போ தான் பூக்குது. நான் இங்கே ஒரு முத்து இருக்குது. இது வந்து மீனாட்சி சுந்தரம். இது வந்து மீனாட்சி சுந்தரம். நல்லா வெள்ளை கலர் நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். இதுவும் வாங்கி வச்சு ஒரு வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இது நல்லா பூக்குது. இந்த பாருங்கள், மேலெல்லாம் இருக்குது பூ. அந்த வெள்ளையாக தெரியுதா? நிறையாவே பூத்துருக்கு. இது வந்து அரளிச்செடி. அரளிச்செடி வந்து பூ பூத்துக்கிட்டே தான் இருக்கும் நிறையா. இது வந்து பூக்க பூக்க நாங்கள் வந்து சாமிக்கு தான் பறித்து வைக்கிறது. இந்த பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. வெயில் சரியாக தெரியலை, தெரியுதா என்னன்னு தெரியலை. பூ வந்து நிறையாவே வந்திருக்கு. அப்புறம் வந்து ரோசாப்பு செடி. இது வந்து ரோஸு, தெரியுதான்னு தெரியல, வெயிலாக இருக்குது. இருங்க, இது ரோஸு. இது நாட்டு ரோஸு, சாதா ரோஸு. இந்த செடி இந்த கன்று வாங்கி வச்சு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேலாச்சு. இன்னும் பூவே பூக்கலை, சுத்தமாகவே பூவே பூக்கலை. இந்த மாதிரி துளிர் தான் வருது. தெரியுதான்னு தெரியல. இந்த மாதிரி சின்ன சின்ன துளிர் தான் வருது. ஆனால் பூவே வரமாட்டேங்குது. அப்புறம் வந்து இங்கே எங்கள் வீட்டில் அதிகமாக வந்து தினமும் பூக்கிறது வந்து செம்பருத்தி பூ, ஒத்த செம்பருத்தி. அதுதான் வந்து தினமும் அதிகமாகவே பூக்குது. எல்லாம் முட்டு பூ பூ வந்து எக்கச்சக்கமாக இருக்குது, நிறையாவே இருக்குது. தினமும் ஒரு இருபது பூனாலும் பூத்துருது. நிறைய பூக்குது. ஒத்த செம்பருத்தி, சிவப்பு கலரு, நல்லா இருக்கு பாருங்க.
இதுதான் அந்த ரோஸ் கண்ணோட வேர். இந்த செம்பருத்தி செடி மட்டும் நல்லாவே வந்து பெருசாகவே இருக்குது பாருங்கள். நல்லா அடர்த்தியாக இருக்குது பார்த்தீங்களா? நிறைய அங்கங்கே பூ வச்சிருச்சு. நிறையா பூ பூ பூத்துருக்கு. இதிலே இன்னொரு கலர் இருக்குது, அதையும் பார்ப்போம். ஒத்த செம்பருத்தியில் இன்னொரு கலரு, அது இன்னும் நல்லாயிருக்கும். இந்தா இதான் ஒத்த செம்பருத்தியில் வந்து இது வந்து லைட் ரோஸ் கலர். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கலரே எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா மைல்டாக சூப்பராக இருக்கா? Light rose colour. இது வந்து சின்னதான் செடி, இப்போ தான் தான் பூ ஒன்று ஒன்று இப்போ தான் வருது. இது வந்து வேப்ப மரம். அந்த கன்று செடியெல்லாம் வச்சுருக்கோம்ல, அதுக்குள்ளே வந்து சின்னதாக ஒரு மரம் வந்துருச்சு. வேப்ப மரம் கொஞ்சம் பெருசாகவே ஆயிடுச்சு, அதனால் அதை வெட்டி விடலை, இருக்குது. இது வந்து சீத்தாப்பழக்கன்று. சீத்தாப்பழம் அது என்ன நாட்டு சீத்தா, அந்த கன்று சின்னதாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் பெருசாகவே வந்துருச்சு. அப்புறம் இதெல்லாம் வந்து இது கனகாம்பர செடி தான் வந்து இது டெல்லி கனகாம்பரம்னு சொல்லுவோம்ல, இந்த குச்சி குச்சியாக வரும் சிவப்பு சிவப்பாக, அது மாதிரி டெல்லி கனகாம்பரம். இது எங்குமே வந்து ஒரு இடத்துல இருந்தாவே அப்படியே அதோட வேர் இருந்தாவே போதும், அப்படியே அங்கனே அங்கனே முளைச்சி வந்துடும். அந்த மாதிரி இது ஃபுல்லாகவே அப்படியே டெல்லி கனகாம்பரம் தான். அது ஃபுல்லாகவே படர்ந்து கிடக்கு பாருங்கள். இது என்ன அப்படின்னா வந்து சீத்தாப்பழம் பூவு. சீத்தாப்பழத்தோட பூவு இப்போ தான் வந்து பூ வருது. இது என்ன சீத்தா அப்படின்னா வந்து இது மலை சீத்தா. பெருசாக வரும் சீத்தாப்பழம் வந்து நல்லா இவ்வளோ பெருசாக வரும். அது மரம், பெரிய மரம் தான் பாருங்கள். இப்போ தான் வந்து பூ வருது சின்ன சின்னதாக. இதுதான் மரம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.